இந்த கஞ்ச பிசினாரித்தனம் பண்ணி இந்த தசம்பாகத்துல கைய வச்ச கேஸு, அப்புறம் வந்து நான் என்ன ஆனாலும் என் கம்மலை கழட்ட மாட்டேன், என் செயினை கழட்ட மாட்டேன், என் இதை கழட்ட மாட்டேன், அதை கழட்ட மாட்டேன், கொடுத்துட்டா என்ன பண்றது? ஆஹ் எனக்கு தெரியாது அதெல்லாம். நான் சொல்றேன், நீங்க கான்பிடண்டா, ரொம்ப கான்பிடண்டா, ரொம்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறதெல்லாம் எம்டி பண்ணீங்களா? உங்களுக்கு எழுதி வேணா குடுக்கிற ஆறு மாசத்துக்குள்ள, ஆறு மாசத்துக்குள்ள கிரகிக்க முடியாத காரியங்களை தேவன் செய்வார். பத்து பவுன் நகை கொடுத்தா வச்சுக்குவ, பத்தாயிரம் பவுன் நகை கொடுத்தா அத நீ ஆளுவ. எவன் அதிகமாய் அறுப்பான்னா எதுக்குமே பயப்படாம விதைக்கிறான் பாருங்க, அவன் தான் அதிகமா இருப்பான். விட்டா இருக்கிறதா இது போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைக்கிறான் பாருங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணு, மற்ற எல்லாம் தங்கம் பொண்ணு வெள்ளி எல்லாம் வைரம் எல்லாம் உனக்கு ஊழியம் பண்ணும். இருநூறு ரூபாய் மூக்குத்திய வச்சு வாழ போறோமா, இல்ல ரெண்டாயிரம் கோடி வச்சு வாழ போறீங்களா? ஒரு கிராம் தங்கத்தோட நிக்க போறீங்களா, இல்ல ஓர் ஆயிரம் தங்கத்தை ரிசீவ் பண்ண போறீங்களா? It's in your hand. அவருடைய கபோர்ட்ல பணத்தை இப்படி சுருட்டி முருட்டி தள்ளுறாங்களா, கபோர்டு பத்தலையாம். ஆமே. அவங்க எல்லாம் யாரு? நூறுல தொண்ணூறு சதவீதம் விதைக்கிறவங்க. எவ்வளவு சதவீதம்? தொண்ணூறு சதவீதம். தயவு செய்து மோசம் போகாதிருங்கள். நீ விதைக்காம உன் காதுல இருக்கிறது உன் வீட்டுல இருக்கிறது தான் உனக்கு லைஃப் நினைச்சேன்னா அதோட போயிட வேண்டியதுதான். அந்த லேடி என்ன பண்ண, வந்த உடனே தான் கழுத்துல அந்த செயின் கம்மல் எல்லாம் கழட்டி போடுது. இதை பாஸ்டர் பார்க்கவே இல்லை. கடைசியில அந்த லேடி ஜோம் பண்ண வருது. ஆண்டவர் சொல்றாரு, இப்ப நீ எம்டி பண்ணலன்னு கேக்குறாரு. யாருங்க நம்மள பார்க்கணும்? ஆஹ் அங்க வரணும். நீங்க யாரும் உங்களை பார்க்க வேணாம். அப்பதான் அவரு பாஸ்டர் சொல்றாரு, பாஸ்டர் இப்பதான் உங்க கழுத்துல இருந்த செயின் கம்மல். அந்த அம்மா பார்த்தா பெந்தகோஸ்தே ஆள் மாதிரி ஆயிடுச்சு. சர்ச்சுக்கு வரும்போது நல்லா இருந்துச்சு, பெந்தகோஸ்தே ஆள் மாதிரி ஆயிடுச்சு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இன்னைக்கு நீ எதை விதைச்சியோ அந்த அளவுக்கு ஆயிரம் மடங்கு நீ பெறுவேன்னு சொல்லி. இந்த வார்த்தைக்கு மிஞ்சினது என்னங்க இருக்கு? உங்க பொண்ணு.